அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் சம்பந்தமாக அல் குர்ஆன் அல் ஹதீஸின் அடிப்படையிலே தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே ஒவ்வொரு கணவன்மார்களும் தங்கள் மனைவியருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அனைத்தும் அமானிதம். என்றைக்கு அந்த ஆடவர் ஒரு பெண்ணை தன் மனைவியாக ஏற்றுக்கொள்கிறாரோ அந்த வினாடி முதல் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமைகளும் அவருக்கு அமானிதமாக ஆக்கப்பட்டு விடுகிறது. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் தன் மனைவிக்கு தேவையான அனைத்து செலவினங்களுக்கும் அந்த கணவன்தான் பொறுப்பேற்க வேண்டும் என்பதை அல்லாஹு ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல் குர்ஆனின் மூலமாக அல் ஹதீஸின் மூலமாக இந்த உலக மக்களுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அருமையானவர்களே, குர்ஆனின் அடிப்படையில் ஹதீஸின் அடிப்படையில் அந்த பெண்களுக்கு மனைவிமார்களுக்கு உணவும் உடையும் மருத்துவமும் கல்வியும் இதர செலவினங்களும் கொடுப்பது கடமையாக இருப்பதை போன்று அந்த பெண்ணுடைய உடல் ரீதியான ஆசைகளை நிறைவேற்றி கொடுப்பதும் ஒரு கணவன் மீது கடமை, அமானிதம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். இப்னு ஹிப்பான் அப்படிங்கிற நூல்ல 4167வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த நபிமொழியை அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபீ புலுஇ அஹதிக்கும் சதக்கா, உங்களில் ஒருவர் தன் மனைவியோடு உடலுறவு கொள்வதிலும் நன்மை இருக்கிறது, அதுவும் தர்மம்தான், தர்மம் செய்த நன்மையை பெற்றுத் தரும். ஒரு ஆடவர், ஒரு கணவன் தன்னுடைய ஆசையை தன்னுடைய மனைவியோடு தீர்த்துக் கொள்கின்றார். மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியம்.
இந்த மாதிரி உறவு கொள்வது கூட ஒரு சதக்கா, நன்மை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய பாதையில ஒரு ஏழைக்கு நாம தர்மம் செய்கிறோம். இப்படி தர்மம் செய்வதும் ஒரு கணவன் தன் மனைவியோடு உறவு கொள்வதும் சமம் என்று சொன்னார்கள். இதுவும் தர்மம் தான். தர்மம் என்று சொன்னால் காசு பணங்களை கொடுப்பது மட்டும்தான் தர்மம் என்று நாம் நினைக்கின்றோம். ஒரு முஸ்லீமை பார்த்தால் சலாம் சொல்வது தர்மம். ஒரு முஸ்லீம் கூறிய சலாமிற்கு பதில் கூறுவது தர்மம். தும்மிய பின்னால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது தர்மம். நடைபாதையில் கிடைக்கின்ற கல் முள் போன்றவற்றை அப்புறப்படுத்துவது தர்மம். வாகனத்தில் ஏற முடியாமல் சிரமப்படக்கூடியவர்களை வாகனத்தில் ஏற்றி விடுவது தர்மம். சுமைகளை தூக்க முடியாமல் இருக்கின்ற ஒருவருக்கு சுமைகளை தூக்கி விடுவது தர்மம். வழி தெரியாமல் திணறக்கூடியவருக்கு வழிகாட்டுவது தர்மம். இப்படியாக தர்மத்தின் வாசல்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகலமாக்கி வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே ஒரு கணவன் தன் மனைவி தன்னை அழைக்கின்ற பொழுது அவளுடைய அழைப்பிற்கு தலை சாய்த்து அவளோடு உறவு கொள்வது கூட தர்மம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்தோழர்களுக்கு சொல்லி காட்டினார்கள். உடனே நபித்தோழர்கள் கேட்டாங்க, அயதி அஹதுனா ஷஹ்வத்தஹு, ஒரு ஆடவன் தன் ஆசையைத்தானே தீர்த்துக் கொள்கின்றான். வயக்கூனு லஹு ஃபீஹா அஜ்ருன், ஆசையை தீர்த்துக் கொள்வதிலும் உடலுறவு கொள்வதிலும் நன்மை இருக்கிறதா, அவருக்கு கூலி கிடைக்குமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே நபி தோழர்கள் கேட்கின்றார்கள். நியாயமான கேள்விதானே. நாம் என்ன செய்கின்றோம்? நம்முடைய ஆசைகளை தணித்துக் கொள்வதற்காக மனைவியோடு உறவு கொள்கின்றோம். இதுல என்ன நன்மை கிடைக்க போகுது? நமக்கு இந்த கேள்வி எழத்தான் செய்யும். நபித்தோழர்களுக்கு எழுந்த பின்னால் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான ஒரு பதிலை சொன்னார்கள். ஒரு ஆடவனுக்கு உறவு கொள்கின்ற ஆசை வந்து மனைவி இல்லை என்றால் ஒரு சில ஆண்கள் தவறான வழிக்கு சென்று, விபச்சாரம் போன்ற தவறான வழிக்கு சென்று அந்த ஆசைகளை தணித்துக் கொண்டால் அது குற்றமா குற்றம் இல்லையா என்று கேட்டார். அராய்த்தும் லவ் வலஅஹா ஃபி ஹராமின், ஹராமான ஒன்றிலே தன் ஆசையை ஒருவன் தணித்துக் கொண்டால் அக்கான அலைஹி ஃபீஹா விசுருன், அவனுக்கு பாவம் ஏற்படாதா? ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. விபச்சாரத்துக்கு போயிட்டா, மனைவி இருக்கிறாங்க, மனைவியை அழைத்தும் இவன் செல்லவில்லை, இப்ப என்ன செய்யறான்? இவன் அழைத்தும் மனைவி வரவில்லை. அப்போது என்ன செய்கின்றான்? ஆசையை தணித்துக் கொள்வதற்காக நோன்பு வைக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நோன்பு வைத்துக் கொண்டால் ஆசை தணிந்துவிடும். ஆனா நோன்பு வைக்காம விபச்சாரி இடத்தில் சென்று விட்டால் அவன் மீது அக்கான அலைகா அலைகி ஃபீகா விசுருன், அதற்காக அவனுக்கு குற்றம் பிடிக்கப்பட மாட்டானா? தண்டனை கிடைக்காதா? ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. ஃபக்கதாலிக்க இதா வலஅகா ஃபில் ஹலாலி, என்றைக்கு ஹராமை விட்டுவிட்டு ஹலாலுக்கு அவன் வருகின்றானோ, ஹராமை செய்தால் தண்டனை என்று சொன்னால் அந்த ஹராமை விட்டுவிட்டு ஹலாலுக்கு வந்தால் கானலஹு அஜ்ருன், அவனுக்கு அதிலே கூலி இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப உறவு கொள்வது என்பது கூட ஒரு கடமை, ஒரு அமானிதம். அந்த அமானிதத்தை நிறைவேற்றினால் ஆசையும் தணிந்து விடுகிறது, கூலியும் கிடைத்து விடுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாக சொன்னார்கள். அருமையானவர்களே, மனைவி அவளுக்கு தேவையான செலவினங்களுக்கு பணம் கொடுப்பது கணவனின் கடமை. சம்பாதிக்க வேண்டும். அல்லாஹ் தருவான் அல்லாஹ் தருவான்னு வீட்டிலேயே உட்கார்ந்து அல்லாஹ் தான் தஸ்பீகளை உருட்டி கொண்டு இருக்கக்கூடாது. உழைக்க வேண்டும், சம்பாதிக்க வேண்டும். சம்பாத்தியத்தில் சிறந்த சம்பாத்தியம் வியர்வை சிந்தி தன் கரங்களால் உழைத்து சம்பாதிக்கின்ற சம்பாத்தியம் தான் சிறந்த சம்பாத்தியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கைத்தொழில் மூலமாகத்தான் சம்பாதித்தார்கள். ஒரு நபியாக இருந்து கொண்டு, இறைத்தூதராக இருந்து கொண்டு, ஒரு அரசராகவும் இருந்து கொண்டு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய வாழ்க்கையினை கைத்தொழில் மூலமாகத்தான் அவர்கள் வாழ்க்கை நடத்தினார்கள். இரும்பு கவசங்கள் செய்வது, உருக்கு சட்டைகள் செய்வது, வாள் செய்வது, கத்தி செய்வது, கேடயங்கள் செய்வது, இதுதான் தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கைத்தொழில் என்பதாக உலக பொதுமறையாமல் குரானிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். தான் ஒரு நபி, ஒரு அரசர், தான் ஏன் உழைக்க வேண்டும் என்று அரசு கசானாவிலிருந்து பணத்தை எடுத்து செலவு செய்யவில்லை. அரசு கசானாவில் உள்ள பணம் அந்த நாட்டு பிரஜைகளுக்கு சொந்தமானது. தனக்கும் தன் மனைவிக்கும் அவர்கள் உடல் உழைப்பு செய்தார்கள், கைத்தொழில் மூலமாக சம்பாதித்தார்கள் என்று அல் குரானிலே அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். எனவே மனைவிமார்களுக்கு செலவினங்களுக்கு நாம் பணம் கொடுக்க வேண்டும். கொடுக்கவில்லை என்றால் மார்க்கம் என்ன சொல்றது தெரியுமா? ஹதீஸ்களை நாம் திறந்து பார்க்கின்றோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவுத் என்ற நூலிலே 3534வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அன்னஹிந்தன் ஹிந்து ரலியல்லாஹு அன்ஹா இவங்க யார் அப்படின்னா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுடைய தாயார். அன்ன ஹிந்தன் உம்ம முஆவியா. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தாயார் ஹிந்து ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வருகிறார்கள். வந்து அந்த ஹிந்துங்கிற சஹாபி பெண்மணி சொல்றாங்க, இன்ன அபா சுஃபியான, அபா சுஃபியான் அப்படிங்கிறது முஆவியாவுடைய தந்தை, ஹிந்துடைய கணவர். கணவருடைய பேரை சொல்றாங்க, தேவைக்கு சொல்லிக்கலாம், தேவையில்லாம பேரை சொல்லிதான் கணவர் பேரை சொல்லி கூப்பிடக்கூடாது மனைவிமார்கள். தேவைக்கு நம்ம இது செய்யலாம், சொல்லிக் கொள்ளலாம், மார்க்கத்தில் அனுமதி இருக்கின்றது. அப்ப அந்த ஹிந்து ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, இன்ன அபா சுஃபியான ரஜுலன் ஷஹீகுன், சரியான கஞ்சனா இருக்கிறாரு. தன் கணவரை பற்றி ஊர் முழுக்க சொல்லல, அது பாவமாக ஆகிவிடும். ரசூல்லாட்ட வந்து முறையிடுறாங்க. ஏன்னா ரசூல்லா தான் ஆட்சி தலைவர், ரசூல்லாட்ட தான் வந்து மக்கள் முறையிடுவார்கள் தங்கள் குறைகளை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு உரியவரிடத்தில் கேட்டு பதில் சொல்வார்கள். அப்ப என்னுடைய கணவர் அபூ சுஃபியான் ரஜுலன் ஷகீகுன், ரொம்ப கஞ்சனா இருக்கிறார். வைன்னஹு லா யுஅதீனி மா யக்ஃபீனி வ பனிய, அவருடைய மனைவியாக இருக்கக்கூடிய எனக்கும் அவர் மூலமாக எனக்கு பிறந்த குழந்தைகளுக்கும் தேவையான செலவினங்களை அவர் தர மறுக்கின்றார். இது அமானிதத்திற்கு மோசடி இல்லையா? அமானிதத்திற்கு மோசடியா இருக்க போய் தான் தன்னுடைய கணவரை பற்றி ஹிந்து ரலியல்லாஹு அன்ஹா ரசூல்லாட்ட போய் முறையிடுறாங்க. அப்ப எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் தேவையான பணங்களை அவர் தர மறுக்கிறார். அவ்வளவு பெரிய கஞ்சனா இருக்கிறார். ஃபஹல் அலைய ஜுனாஹுன் அன் ஆஹுத மின் மாலிஹி ஷைஆ. அந்த அம்மா அடுத்து கேட்கிற கேள்விதான் நம்மளை சிந்திக்க தூண்டுகின்றது. அந்த அம்மா கேட்கிறாங்க, ஃபஹல் அலைய ஜுனாஹுன் அன் ஆஹுத மின் மாலிஹி ஷையா, எங்களுக்கு தருவதற்கு கடமைப்பட்ட அபூ சுஃபியான் எங்களுக்கு தரவில்லை என்றால் அவருக்கு தெரியாமல் அவர் பணத்தை நான் எடுப்பது என் மீது குற்றமா அப்படின்னு கேட்கிறார். ஜுனாஹனா குற்றம். ஃபஹல் அலைய ஜுனாஹுன், எனக்கு குற்றம் ஏற்படுமா? அன் ஆஹுத மின் மாலிஹி ஷைஆ, எங்களுக்கு தர வேண்டிய பணத்தை அவர் தர மறுக்கின்றார். எனவே அவருக்கு தெரியாமல் நான் எடுத்தால் நான் குற்றவாளியாக ஆகுவேனா, திருட்டு குற்றமாக ஆகுமான்னு கேட்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது குற்றம் குற்றம் இல்லைன்னு சொல்லல. எடுத்த எடுப்பிலே ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஆண்கள் எல்லாம் உஷாராக இருந்து கொள்ள வேண்டும். ஹுதி மா யக்ஃபீகி வ பனீகி பில் மஅரூஃப், நியாயமான முறையில உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் எவ்வளவு தேவைப்படுமோ அவ்வளவு பணத்தை நீ எடுத்துக்கொள். ஒரு நாளைக்கு 3 நேரம் சாப்பிடுறதுக்கு 100 ரூபா தேவைப்படுதா? உனக்கு 100 ரூபா, உன் பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் 100 100 ரூபா. உனக்கு எவ்வளவு தேவைப்படுகிறதோ, உன் பிள்ளைகளுக்கு எவ்வளவு தேவைப்படுகிறதோ அதை நீ எடுத்துக்கொள். நீ குற்றவாளி அல்ல. என்னைக்கு ஒருவர் அமானிதத்திற்கு மாறு செய்கிறாரோ அவருக்கு தெரியாமல் அவர் பணத்தை, அதாவது அவர் பணத்தை கணவர், அடுத்தவங்க பணத்தை போய் நம்ம எடுத்துட்டு இருக்க கூடாது. இப்ப கணவர் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் கொடுப்பது கடமை. இல்லாட்டி பரவாயில்ல, பணத்தை வச்சிருக்கிறாரு. ரஜுலன் ஷகீகுன், கஞ்சானா வேற இருக்கிறாரு, பாக்கெட்ல பணம் இருக்கு, ஆனா மனம் இல்லை, கொடுக்கறதுக்கு மனம் இல்லை. இப்போ அவருக்கு தெரியாமல் அந்த மனைவி தனக்கும் தன் பிள்ளைகளுக்கும் தேவையான பணத்தை எடுக்கலாம், அவர் குற்றவாளி அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற செய்தியை ஹதீஸ்களிலே நாம் பார்க்கின்றோம். ஆகவே அருமையான கணவன்மார்களே, நம் மனைவிமார்களுக்கு, குழந்தை செல்வங்களுக்கு படிப்பு செலவு, உணவு, உடை, மருத்துவம், இருப்பிடம், இது போன்ற அத்தியாவசியமான ஒவ்வொரு காரியத்திற்கும் செலவு செய்வது நம் மீது கடமை என்பது மாத்திரமல்ல, அது அமானிதம். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரிலே பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.